இந்தியா ஃபுல்லா இத்தனை தொகுதியில எம்பி எலெக்ஷன் நடந்தா கூட ஏன் ராமநாதபுரத்துல நடக்க போற இந்த எம்பி எலெக்ஷனை இவ்வளோ பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கோம்? ராமநாதபுரம் அப்படின்ற ஒரு சாம்ராஜ்யத்தை யாரு திரும்ப கட்டி ஆள போறா அப்படின்றதுக்காக மிகப்பெரிய ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு இங்க. ஒரு ஒருத்தவனும் ஒரு ஒரு விஷயங்களை இறக்கி பல பிரச்சனைகளை உருவாக்கி பல விதமா தன்னோட ஐடியாக்களை போட்டு திரும்ப இந்த ராமநாதபுரத்தை ஆள போறதுக்கு பல போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு இங்க. திரும்பவும் ராமநாதபுரத்துல தன்னோட வெற்றி கொடியை பறக்க விட்டு ராமநாதபுரத்தை ஆள போறது navaskani அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார் அப்படின்ற வார்த்தையை நம்ம கேட்க போறோமா? இல்ல ராமநாதபுரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடந்திருக்கு, ஓ பன்னீர்செல்வம் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தன்னோட வெற்றியை பதிவு செய்துள்ளார் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கேட்க போறோமா? என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல இவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ள? ஓ பன்னீர்செல்வமா இல்ல நவாஸ்கனியா? யார் இந்த ராமநாதபுரத்தை வந்து கட்டி ஆள போறா? ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வம் ஐயா தன்னோட ஆட்சியை பிடிக்க கூடாது அப்படின்னு அஞ்சு பன்னீர்செல்வங்களை பல கட்சிகள் சேர்ந்து பல பன்னீர்செல்வங்களை உள்ள இறக்குனாங்க. எதுக்கு? ஓட்டுகளை பிரிச்சு திரும்ப டிஎம்கே தன்னோட ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக பல விஷயங்களை செஞ்சாங்க. அதே பக்கம் இன்னொரு விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. எப்படியாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மூலமா பிஜேபி தன்னோட கால ராமநாதபுரத்துல பதிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களும் உமா சளைச்சவங்க இல்லாம பிஜேபியோட சேர்ந்து இறங்கி பல வேலைகளை பார்த்தாங்க இந்த பிரச்சாரத்துல. சரி, இந்த பிரச்சாரத்தோட ரிசல்ட் எப்படி கன்வே ஆயிருக்குன்னா, பல சமுதாய மக்கள் பல மதத்துல உள்ளவங்க இந்த ராமநாதபுரத்துல வசிச்சா கூட எல்லாருமே தன்னோட ஓட்டை இந்த சமுதாய மக்கள் இவங்களுக்கு தான் விழுகும், இந்த ச சமுதாய மக்கள் இவங்களுக்கு தான் விழுகும் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட இதுக்குள்ளேயும் ஒரு ட்விஸ்ட் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு முக்குலத்தோரோட ஓட்டு அப்படியே சொலையா விழுகும் அப்படின்னு மக்கள் பேசிட்டு இருந்தா கூட அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்குள்ளேயே பரம்பரை டிஎம்கே நிறைய பேர் நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கான்செப்ட் இருக்கு. முஸ்லிம்கள் ஓட்டு மொத்தமா நவாஸ்கனிக்கு விழுகும் அப்படின்ற மாதிரி மக்கள் பேசினா கூட அந்த முஸ்லிம்களுக்குள்ளேயே போட்டிகள் வந்து பன்னீர்செல்வத்துக்கு விழுந்த ஓட்டும் இருக்கு. சோ இந்த மாதிரி பல குழப்படிகள். அப்ப மீதி நின்ற கேண்டிடேட்டோட நிலைமெல்லாம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இவங்கெல்லாம் ஆட்சியை பிடிக்க மாட்டாங்க, ஆனா ஓட்டுகளை சும்மா கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிக்கிட்டே இருக்காங்க. ஓட்டுகள் வந்து சும்மா சில்லறை மாதிரி செதறி கிடக்கு. அந்த செதறின சில்லறைகள்ல இவங்களுக்கு எவ்வளவு செதறிச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுதான் இந்த தடவை ராமநாதபுரம் மாவட்டத்துல பயங்கரமான போட்டி இல்ல போர் நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ இப்படி விழுந்து கிடந்த ஓட்டு யார் யாருக்கு எப்படி விழுந்திருக்கு, அஞ்சு பன்னீர்செல்வங்கள் எத்தனை ஓட்டை பிரிச்சு சத சதைச்சு எடுக்க போறாங்கன்னு தெரியல. இதுல ஏடிஎம்கே ஒரு சைடு ஓட்டை பிரிப்பாங்க, நாம் தமிழர் கட்சி சொல்லவா வேணாம், அவங்க பாதி ஓட்டை கண்டிப்பா தட்டி தூக்குவாங்க. ஸோ இருந்தாலும் மெஜாரிட்டி இங்க தன்னோட ஆட்சி காலை பதிக்க போறது ஓ பன்னீர்செல்வமா இல்ல ஏற்கனவே நான் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு டயலாக்கோட உள்ள என்ட்ரி ஆகுற நவாஸ்கனியா அப்படின்றது தெரியல, உண்மையாவே தெரியல. அந்த அளவுக்கு பெரிய குழப்பத்தோட இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. சரி, இப்ப இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னா ஒரு முடிவு இருக்கு. இந்த வீடியோவை பாக்குற ஒரு ஒருத்தவங்களும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்ற மாதிரி இல்ல, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம அந்த சப்போர்ட் பண்றதை வச்சு அனலைஸ் பண்ணுவோம். இத்தனை பேர் இப்போ ஒரு ரெண்டாயிரம் பேர் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அதுல ஒரு ஆயிரம் கமெண்ட்ஸ் வந்துருச்சுன்னா அந்த ஆயிரம் கமெண்ட்ஸ்ல யாருக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணாலே தெரிஞ்சிடும் யார் வின் பண்ணுவோம். ஆனா இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோக்கள் எல்லாம் ஓபிஎஸ் ஐயா தான் கண்டிப்பா வெற்றி பெறுவார் அப்படின்ற கமெண்ட் தான் என் வீடியோவுக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கு. நவாஸ்கனி அவர்களுக்கு வந்து ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இதுவரை எனக்கு ஓபிஎஸ் அவர்கள் தான் அதிகமா வந்து வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் கீழே வந்திருக்கு. வேணா நீங்க இப்போ வீடியோ செக் பண்ணி பாருங்க. ஆனா இந்த வீடியோல கண்டிப்பா நீங்க பாக்குற ஒரு ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, யார் ஜெயிப்பா அப்படின்றத நம்மளே கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். பாய், நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். வணக்கம்.